பிரான்சில் லட்சக்கணக்கான தண்ணீர் குழாய்கள் புற்றுநோயை உண்டாக்கும் ஒரு வகை பொருளால் மாசுபட்டுள்ளதாக அதிர்ச்சிகரமான அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. கடந்த 16ஆம் தேதி பிரான்ஸ் 2 ஊடகத்தில் ஒளிபரப்பான புதிய ஆய்வில் பிரான்ஸ் முழுவதும் 3,40,000 கிலோமீட்டர் குழாய்கள் புற்றுநோயை உண்டாக்கும் பொருளால் மாசுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதனை புற்றுநோயை உண்டாக்கும் வினைல் குளோரைடு மோனோமர் எனப்படும் கரிம சேர்மம் உள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டது. அஞ்சேர் பகுதியிலுள்ள பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்ட மாணவர் ஒருவர் புதிய ஆய்வை முன்வைத்தார். அதன் கண்டுபிடிப்புகளை பெரிய சுகாதார ஊழல் என்று அழைத்தார். 1970ஆம் ஆண்டுகள் மற்றும் 1980ஆம் ஆண்டுகளில் நிறுவப்பட்ட PVC குழாய்களிலிருந்து இந்த மாசு ஏற்படுகிறது. அந்த காலத்தை சேர்ந்த PVCயில் வினைல் குளோரைடு மோனோமரின் எச்சங்கள் இருப்பதையும் அந்த குழாய்கள் அவை கொண்டு செல்லும் தண்ணீரை மாசுபடுத்துவதையும் குறித்த மாணவர் தனது ஆய்வில் கண்டறிந்தார். வினைல் குளோரைடு மோனோமர் என்பது நிறமற்ற மற்றும் மணமற்ற வாயு பொருளாகும். இது புற்றுநோய்க்கான சர்வதேச ஆராய்ச்சி நிறுவனத்தால் புற்றுநோயை உண்டாக்கும் என்று அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மாசுபட்ட குழாய்கள் வழியாக ஓடும் நீர் குழாய்களில் வினைல் குளோரைடு மோனோமர் ஏற்றப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மொத்தம் 1,40,000 கிலோமீட்டர் குழாய்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக பிரெஞ்சு சுகாதார அமைச்சு கண்டறிந்துள்ளது. அதே நேரத்தில் பொது நீர் சேவை இயக்குநர் இந்த எண்ணிக்கையை சுமார் 9 லட்சம் கிலோமீட்டர் மொத்த வலையமைப்பில் 3,40,000 கிலோமீட்டர் என கூறுகிறார். இந்த நிலையில் பழைய குழாய்களை மாற்றி புதியவற்றை பொருத்த வேண்டும் என குறித்த ஆய்வின் முடிவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.